அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே கடவுள் நம்மை படைத்திருக்கிறார் என்றால் குறிக்கோள் இல்லாமல் நம்மை படைக்கவில்லை, நோக்கம் இல்லாமல் நம்மை படைக்கவில்லை. மாறாக ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான், ஏதோ ஒரு குறிக்கோளோடு தான் நம் ஒவ்வொருவரை இந்த உலகத்திலே மானிடர்களாக, அதுவும் அவரது சாயலை பெற்ற மனிதர்களாக நம்மை படைத்திருக்கின்றார். தொடக்கத்திலே கடவுள் மனிதர்களை படைத்தபோது மிகவும் நல்லது என கண்டார். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தை ஆளவும் இந்த உலகத்தை அன்பு செய்யவும் இந்த மனிதர்களுக்கு கட்டளை கொடுத்தார். எல்லாவற்றிற்கு மேலாக கடவுளை அறியவும் அறிந்து அவரை அன்பு செய்யவும் ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளை கொடுத்ததாக பார்க்கின்றோம். இப்படி முதல் பெற்றோருக்கு ஒரு கடமை இருக்கிறது என்றால், இன்றளவும் இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு கடமை இருக்கின்றது, ஒரு குறிக்கோள் இருக்கின்றது. அந்த கடமை என்ன, அந்த குறிக்கோள் என்ன என்பதை தேர்ந்து தெளிந்த கிறிஸ்தவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதைத்தான் இன்றைய வழிபாடு நமக்கு சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறது. இன்றைய வழிபாட்டினுடைய மைய சிந்தனையாக கிறிஸ்துவில் வேரூன்றி கனி தருவதற்கு நான் என்ன காரியத்தை செய்ய முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்றைய முதல் வாசகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மனிதருடைய பேச்சை பற்றி நாம் வாசிக்கின்றோம். மனிதன் பேசுகின்றான், பேசிக்கொண்டே இருக்கின்றான். ஒருவேளை இந்த மனிதர்கள் பேசவே இல்லை என்றால் இந்த உலகம் மௌனமாக மாறிவிடும், நடைபிணமாக மாறிவிடும். மனிதன் பேச வேண்டும். ஆனால் எப்படிப்பட்டதாக பேச வேண்டும்? இன்றைய முதல் வாசகத்தின் அடிப்படையிலே இரண்டு விதமான காரியங்களை பேசுவதற்கு முன்பாக நாம் முன்னிறுத்த வேண்டும். முதலாவதாக உள்ளம் பக்குவப்பட வேண்டும், பக்குவப்படுத்தப்படுதல். உள்ளம் பக்குவப்பட நாம் என்ன செய்ய வேண்டும்? பிரியமானவர்களே, ஒவ்வொருவருக்கும் இறையச்சம் வேண்டும், தெய்வ பயம் வேண்டும், இறை ஞானம் வேண்டும். பேசுவதற்கு முன்பாக இறை அச்சத்தோடு, தெய்வ பயத்தோடு, இறை ஞானத்தோடு நான் பேசிக்கொண்டு இருக்கிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்திலே இறை அச்சம் இல்லாமல், தெய்வ பயம் இல்லாமல், இறை ஞானம் இல்லாமல் நாம் பேசுகின்ற பொழுது நாம் பேசுகின்ற வார்த்தை பகைமையை வளர்க்கின்றது, வேற்றுமையை உருவாக்குகின்றது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் எதனால காயப்பட்டிருப்பாங்க அப்படின்னா வார்த்தைகளால காயப்பட்டிருப்பாங்க. அதனாலதான் ஊர்ல சொல்லுதோம், கல்லால் அடிச்சாலும் பரவாயில்லை, வார்த்தையால என்ன செஞ்சாத, என்ன அடிச்சிடாத. கல்லால் அடிச்ச காயம் கூட ஆறி போயிரும், வார்த்தையால் அடிச்ச காயம் என்ன செய்யாது, ஒருபோதும் ஆறாது. இன்னைக்கு கையாலேயோ அல்லது கல்லாலேயோ அடிச்ச காயங்கள் பெற்ற மனிதர்கள் பின்பாக சேர்ந்து விடுவார்கள். ஆனால் வார்த்தையினால் சுட்டவடு, அந்த புண்ணு மட்டும் ஒருபோதும் ஆறாது. ஒரே வார்த்தையில முடிச்சிருவோம். அன்னைக்கு அவன் கேட்ட ஒரு வார்த்தை இன்னைக்கு வர என்ன செய்ய மாட்டேன், அவன் வீட்டை மிதிக்க கூடாதுன்னு சொல்லி நான் இருக்கேன் என்று சொல்லுவோம். எனவேதான் வார்த்தைகளை நாம் பேசுகின்ற பொழுது பார்த்து பேசணும், அளந்து பேசணும். எந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதை நாம் முடிவு செய்த பின்பு தான் பேசணும். ஏன்னா பேசின வார்த்தைக்கு நாம சொந்தக்காரங்க கிடையாது. ஒரு வார்த்தை நம்ம வாயிலிருந்து விழுந்துட்டு அப்படின்னா அந்த வார்த்தைக்கு நாம சொந்தக்காரங்க கிடையாது. ஆனா அந்த வார்த்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்திற்கு நாம் பொறுப்பாளி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சீராக்கின் ஞான நூல் ஆசிரியர் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார், உள்ளம் பக்குவப்பட்ட பின்புதான் நாம பேசவே செய்யணுமா. அப்படி பேசுவதற்கு முன்பாக இறை அச்சம், தெய்வ பயம், இறை ஞானம் இந்த மூன்றும் நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அது என்ன இறை அச்சம், அது என்ன இறை பயம், அது என்ன இறை ஞானம்? விவிலியத்திலே இரண்டு விதமான எடுத்துக்காட்டுகளை உங்கள் முன் நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். என்ன அப்படின்னா, தொடக்க நூலில் நாம் வாசிக்கின்றோம். 39வது அதிகாரத்திலே யோசேப்பு என்ற மனிதரை பற்றி வாசிக்கிறோம். இந்த யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் முழுவதுமாக கைவிடப்பட்ட பின் போத்திபார் அரண்மனையிலே மிகப்பெரிய பதவிக்கு அவன் செல்கின்றான். ஆனா அங்கதான் அவனுக்கு சோதனை வருது. என்ன சோதனை அப்படின்னா, போத்திபாருடைய மனைவி இவன் மீது ஆசைப்படுகின்றாள். இவனை கட்டாயமாக உறவுக்கு அழைத்து செல்கின்ற பொழுது இந்த யோசேப்பு செய்த காரியம் என்ன என்று பார்க்கின்ற பொழுது அங்கிருந்து அவன் தப்பித்து ஓடுகின்றான். பாவத்தை கண்டு எப்படி ஓட முடியுமோ அதே போல இந்த யோசேப்பு இந்த பாவத்தை கண்டு ஓடி விடுகின்றான். அதனாலதான் அவன் சொல்றான், இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா என்று கேட்கிறான். இந்த மாபெரும் தீச்செயலை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்யலாமா என்று சொல்லி அவன் அங்கிருந்து ஓடி போய் விடுகிறான். அதுதான் இறை அச்சம். உள்ளம் குத்தப்பட்டவனாக கடவுளுக்கு எதிராக நான் எப்படி பாவம் செய்ய முடியும், என்னுடைய உள்ளம் குத்துகிறதே, கடவுள் எனக்கு எத்தனை நன்மைகளை செய்திருக்கின்றார், கடவுள் எனக்கு இன்றளவும் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே, அப்படி இருக்கின்ற பொழுது கடவுளுக்கு எதிராக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? என் அன்புக்குரியவர்களே, அதுதான் இறை அச்சம், இறை ஞானம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது லூக்கா நற்செய்தி 23வது அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட போது அவருக்கு இரு பக்கமும் அருகில் இரு கள்வர்கள் அறையப்படுகிறார்கள். அதுல ஒரு கள்வன் கேட்கான், நீ பெரிய தெய்வ மகன் தானே, என்ன செய், என்னையும் உன்னையும் விடுவித்துக்கொள் என்று கேட்கின்ற பொழுது அருகில் இருந்த நல்ல கள்வன் சொல்கிறான், நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா?
நீ கடவுளுக்கு பயப்படுவதில்லையா? அவனுடைய கேள்வியை பாருங்கள். நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா? நாம் தவறு செய்திருக்கின்றோம், நாம் சிலுவையில் அறையப்பட்டிருப்பது முறையே. ஆனால் எந்தவித குற்றமும் எந்தவித காரியம் செய்யாமல் இவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாரே என்று அவன் அவனை திட்டுகின்றான். அதுதான் இறை அச்சம், அதான் இறை பயம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை அச்சத்தோடு, தெய்வ பயத்தோடு, இறை ஞானத்தோடு இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த விண்ணக பேரின்ப வாழ்வை இந்த மண்ணகத்திலே நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இறை அச்சம் என்பது இதுதான். அடுத்தவங்களுக்கு நான் தீங்கு செய்யக்கூடாது. அடுத்தவர்களுக்கு நான் ஏதாவது ஒரு செயல் செய்து அது அவர்களுக்கு கேடாக அமைந்திருந்தால் நான் வருத்தப்படுவேன், என் உள்ளம் குத்தப்படுவேன். அதனால ஒவ்வொரு செயல்களையும் ஒவ்வொரு வார்த்தையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது இன்சொல் என்று குறிப்பிடுகின்றார். நல்ல வார்த்தை இருக்கும்போது நாம எதுக்கு கெட்ட வார்த்தை பேசணும்? நாம எதுக்கு கெட்ட வார்த்தை பேசணும்? நிறைய நல்ல காரியங்கள் இருக்கிறது, நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. இன்சொல், என் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வாழ வைக்கும். என் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பிறருக்கு வாழ்வை கொடுக்கும். ஆண்டவர் இயேசு அதைத்தான் செய்தார். சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்தார் என்று சொல்லி திருத்தூதர் பணிகள் நூலிலே வாசிக்கின்றோம். இன்னைக்கு என் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்கிறது? பல நேரத்துல மனிதனை முடக்குவாதத்தோடு உட்கார வைத்து விடுகிறது. எது தெரியுமா? நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். அது அப்புறம் அவன் எந்திக்கவே மாட்டான். ஏன்னா நாம கேட்ட கேள்வி அப்படி. பிரியமான சகோதர சகோதரிகளே, பேச்சு நல்லதாக இருந்ததென்றால் இந்த சமூகம் நல்லதாக மாறும். நம்முடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருந்தது என்றால் நம்முடைய பேச்சு நிறைவாக இருக்கும். அதனாலதான் பவுலடியார் இன்றைய நாளிலே குறிப்பிடுகின்றார், கிறிஸ்துவுக்குள் எல்லோருக்கும் வெற்றி உண்டு, யாரும் பதற்றமடைய வேண்டாம். அப்படி நாம் கிறிஸ்துவுக்குள் வருகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறுகின்றது, நம்முடைய செயல்பாடுகள் மாறுகின்றது, நம்முடைய நிறைவான வார்த்தைகள் கூட பிறருக்கு வாழ்வு கொடுப்பதாக மாறுகிறது என்று குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சிந்தித்து பார்க்க வேண்டும் இன்றைய நாளிலே. அதே போல நாம் ஆண்டவருக்காக பணி செய்கின்ற பொழுது, ஆண்டவருக்காக உழைக்கின்ற பொழுது அந்த உழைப்பு என்பது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும் என்பதையும் இன்றைய இரண்டாவது வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பல நேரத்துல நமக்காக நாம் வேலை செய்வோம், நமது குடும்பத்துக்காக வேலை செய்வோம். திருச்சபைக்காக உழைப்பது யார்? அல்லது சின்ன சின்ன காரியங்களை நாம் முன்னெடுக்கின்ற பொழுது திருச்சபை வளர்கின்றது. திருச்சபை வளர்கிறது என்றால் திருச்சபையில் உள்ள மக்கள் வளர்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் மூன்று விதமான காரியத்தை குறிப்பிடுகின்றார். பார்வையற்ற ஒரு மனிதர் பார்வையற்ற இன்னொருவருக்கு வழிகாட்ட முடியுமா? அதே போல தீர்ப்பிடுகின்ற பொழுது, அதே போல மரமும் கனியும் என்ற மூன்று தலைப்பிலே ஆண்டவர் மழைப்பொழிவாக குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்கத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் குறிப்பிடுகின்றார், சீடர் குருவை விட மேலானவர் அல்ல, ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் குருவை போல இருப்பர். இன்னைக்கு நம்ம பல நேரத்தில் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மாணவர்களாகவே இருக்கணும்னு நினைக்கிறோம், மாணவர்களாகவே இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த ஸ்டேஜை நம்ம கடந்து வரணும். ஏன்னா எவ்வளவு காலம் தான் மாணவராக இருக்க முடியும்? பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், நாம் ஒவ்வொருவரும் ஆசிரியராக மாற வேண்டும், கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். எப்படி கிறிஸ்துவாக மாறுவது? பவுலடியாருடைய வாழ்க்கை, வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். வாழ்க்கை மாறுபடுகின்றது. நான் கிறிஸ்துவினுடைய மாணவராக இருந்தேன், இப்போது கிறிஸ்துவை போல இருக்கின்றேன். அதனால அவர் சொல்றாரு, பிலிப்பிய எழுதிய மடல்ல சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். நம்முடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டான வாழ்க்கை இருக்கிறதா? பல நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எல்கேஜி கிறிஸ்தவர்களாகவே இருந்துடலாம் நினைக்கிறோம். இன்னைக்கு பெரும்பாலும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை பார்க்கும்போது எல்கேஜி கிறிஸ்தவர்கள், நான் எப்படி இருந்தனோ அப்படிதான் இருப்பேன், எனக்கு வளர்ச்சியும் இல்லை, முயற்சியும் இல்லை, அதே போல பயிற்சியும் இல்லை என்று சொல்லி பல நேரத்திலே வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் எல்கேஜி கிறிஸ்தவர்களாக மாறுகின்றோம். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். இந்த கிறிஸ்தவ நிலையிலிருந்து ஒவ்வொரு படியாக மேலே சென்று நான் கிறிஸ்துவாக மாற வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கட்டளையாக இருக்கின்றது. மாணவ பருவம் என்பது நல்லதுதான். ஏன்னா எல்லாமே கிடைச்சிரும், எல்லாருமே நம்மளை கேர் பண்ணுவாங்க. ஆனா அதுக்காக என்ன செய்யல, நாம படைக்கப்படலை. குடும்பத்துல குருமானவராக இருக்கிற வரை ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா எந்தவித வேதனை கிடையாது, துன்பம் கிடையாது, கஷ்டம் கிடையாது. என்ன அப்படின்னா, குருமானவராக இருக்கின்ற பொழுது காலையில கோயிலுக்கு போகணும், கிளாஸுக்கு போகணும், சாப்பிடணும், விளாடணும், தூங்கணும். நல்ல அருமையான வாழ்க்கை, நல்ல அருமையான வாழ்க்கை. ஆனா இதுக்காண்டி மட்டும் என்ன செய்யல, நாம அங்க உட்காரல. இதை தாண்டி ஃபீல்டுக்கு வரும்போது தான் என்ன செய்யும், பெரிய பெரிய வாழ்க்கை உண்டு, பெரிய பெரிய கஷ்டம் சந்திக்கணும். பிரியமானவர்களே, நாம் மாணவ பருவத்திலிருந்து நாம் ஆசிரியர் பருவத்துக்கு செல்ல வேண்டும். எவ்வளவு நாள் தான் நாம் கற்றுக்கொண்டே இருக்க முடியும்? எப்போது நான் கற்றுக் கொடுக்க போகிறேன்? அதுதான் இன்னைக்கு தேவை. பிரியமான சகோதர சகோதரிகளே, கப்பல் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனா அது என்ன செய்யல, கரையில இருப்பதற்காக உருவாக்கப்படவில்லை. மாறாக அந்த கப்பல் என்ன செய்யணும்? கடலுக்குள்ள போகணும், புயலை சந்திக்கணும், காற்றை சந்திக்கணும், சூறாவளியை சந்திக்கணும். அதையெல்லாம் சந்தித்த பின்புதான் அதனுடைய உருவாக்கம் அர்த்தம் பெறும். நாம் ஒவ்வொருவருமே ஆசிரியராக மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு குறிப்பிடுகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் மாணவ பருவத்திலிருந்து கிறிஸ்துவாக மாறப்போகின்றேன். கிறிஸ்துவினுடைய மாணவராக இருந்து கிறிஸ்துவாக மாறி நான் எல்லோருக்கும் கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகளையும் பண்புகளையும் நான் போதிக்கக்கூடியவனாக மாற வேண்டும். அதுதான் இன்னைக்கு சொல்லியிருக்கு, நற்கனி தரக்கூடிய மரங்களாக மாற வேண்டும். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல நாம் வாசிக்கின்றோம், ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலேயே அறியப்படும். நல்ல மரம் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? பிள்ளைகளை பார்த்தப்பறம் தான் சொல்ல முடியும். அந்த பிள்ளைகளுடைய பண்பு, அந்த பிள்ளைகளுடைய ஒழுக்கம், அந்த பிள்ளைகளுடைய தெய்வ பயம், அந்த பிள்ளைகளுடைய மற்ற காரியங்களை எல்லாம் பார்த்து தான் என்ன சொல்லுவோம், அவங்க அம்மா அப்பா பிள்ளைகளை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். ஒருவேளை தாறுமாறான வாழ்வு இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? பெற்றோர் சரியில்லை, அதனால என்ன செய்யல, பிள்ளைகள் சரியா வளரவில்லை என்று சொல்லிடுவோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவருமே கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதை நற்செய்தி வாசகம் நமக்கு முன்னிறுத்துகின்றது. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, தீர்ப்பிடும் போது ஞானமுள்ளவர்களாக தீர்ப்பிட வேண்டும். எப்படி தீர்ப்பிடுவது? அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், எடுத்தோம் கவுத்தோம், அவனை மட்டம் தட்டணும், அவனை கேவலப்படுத்தணும், அவனை அசிங்கப்படுத்தணும், அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அடுத்தவர்களை திருத்த வேண்டும். எப்படி திருத்த வேண்டும்? அவர்கள் திருந்தக்கூடிய அளவுக்கு அவருடைய உள்ளத்தை நாம் தொட வேண்டும். வார்த்தைகளால், செயல்களால் நாம் தொட வேண்டும். ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக நற்செய்தியிலே குறிப்பிடுவார். உபச்சாரத்திலே பிடிபட்ட ஒரு பெண்ணை கையும் மெய்யுமாக ஆண்டவர் முன் கொண்டு வருவார்கள். ஆண்டவர் அந்த கேஸை எப்படி டீல் பண்றாரு? அவர் என்ன சொன்னாரு? முதலில் பாவம் இல்லாதவன் முதலில் கல் எறியட்டும். எல்லாம் போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்கலாம்? ஆண்டவர் அந்த பெண்ணுக்கு தீர்ப்பிட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? நானும் உனக்கு தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே. நானும் உனக்கு தீர்ப்பிடேன். பிரியமானவர்களே, அதுதான் நம் செய்கின்ற முதன்மையான வேலை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல அன்றைய யூத கலாச்சாரத்திலே யாராவது நோயில இருக்காங்களா, அவங்க பாவம் செய்தவர்கள் என்று சொல்லப்பட்டது. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, எழுந்து நட. அதே போல காது கேட்காத மனிதரை தனியாக அழைத்து சென்று அவனிடம் பேசி அவனை தொட்டு குணப்படுத்தினார். இந்த செயலைத்தான் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். அடுத்தவனை கேவலப்படுத்துறது, அடுத்தவனை அசிங்கப்படுத்துறது, அடுத்தவனை எப்படிலாம் பேச, அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. நான் கிறிஸ்தவன் என்றால் அடுத்தவர்களை காயப்படுத்தாமல், அவர்களை உருவாக்க முடியுமா? கிறிஸ்து அதை செய்தார், நாம் அதை செய்ய வேண்டும். அதே நேரத்துல அடுத்தவர்களை திருத்தும் போது என் வாழ்க்கையை என்ன செய்யணும், நான் பார்க்கணும். கண்ணதாசன் அழகா சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, என் வாழ்க்கையை பாரு, எப்படி வாழக்கூடாது என்பதற்கு நான் ஒரு உதாரணம், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கும் நான் ஒரு உதாரணம். அதனாலதான் வனவாசம் மனவாசம் இந்த ரெண்டு புக்கையும் வாசிக்கின்ற பொழுது கண்ணதாசனுடைய வாழ்க்கையை நாம் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். என் அன்புக்குரியவர்களே, நாம் அடுத்தவர்களுக்கு கரெக்ஷன் கொடுக்கும் போது, அடுத்தவர்களுக்கு நாம் தீர்ப்பு சொல்கின்ற பொழுது நமது வாழ்க்கை என்ன செய்யணும், கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். நான் யோக்கியனா? இதை சொல்வதற்கு எனக்கு தகுதி இருக்கா? ஏன்னா இன்னைக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய ஆட்கள் அதிகம், அதை பின்பற்றுவதற்கான ஆட்கள் வந்து என்ன செய்யுது, கம்மி. ஏன் அப்படின்னா அட்வைஸ் சொல்லக்கூடிய ஆட்களுடைய தரம் வந்து என்ன இல்லை, சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. நாம் அடுத்தவர்களை தீர்ப்பிடும் போது எப்படிப்பட்டவர்களுக்கு நாம் தீர்ப்பு கொடுக்கின்றோம். மூன்றாவதாக பிரியமான சகோதர சகோதரிகளே, மரமும் கனியை பற்றி பேசுகிறார். ஏற்கனவே சொன்னது போல நமது குடும்பம் என்னும் அந்த மரம் எப்படி இருக்கின்றது, அந்த மரத்திலிருந்து விழுகின்ற கனிகள், அந்த மரத்திலிருந்து வருகின்ற கனிகள் எப்படிப்பட்ட கனிகளாக மாறுகிறது, அதை நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வெளியில நம்ம பிள்ளை கெட்ட வார்த்தை பேசுதா, எங்கிருந்து கத்திருக்கோம் யோசிக்கணும் தேவை கிடையாது. வீட்டுக்குள்ள வந்து என்ன செய்யணும், நாம பேசின வார்த்தை அந்த பிள்ளை பேசுது. நாம பேசும்போது கேட்ட வார்த்தையை அந்த பிள்ளை என்ன செய்யுது, கெட்ட வார்த்தையாக பேசி கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெற்றோர்கள் எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்றால் பிள்ளைகள் சமுதாயத்தில் எடுத்துக்காட்டான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்குத்தான் நாம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குறிப்பிடுகின்றார், ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலேயே அறியப்படும். பெற்றோர்கள் நல்லவங்க தான், பிள்ளைகள் கெட்டு போச்சு அப்படி இல்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, முட்புதர்களில் திராட்சை குலைகளை பறிப்பார் யாரும் இல்லை, அதே போல தம்முடைய நல்ல உள்ளமாகிய கருவூலத்திலிருந்தே நல்லதை கொடுக்க முடியும். என் குடும்பம் எப்படி இருக்கோ அதே போலதான் என் பிள்ளைகள் இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வாழ்வின் வார்த்தையை நாம் பற்றி கொண்டு வாழ, நமது பிள்ளைகள் ஒளிரும் சுடர்களாக விளங்க நாம் செய்யக்கூடிய காரியம், நம்மையே நாம் உற்று பார்க்க வேண்டும், பரிசோதித்து பார்க்க வேண்டும். என் வார்த்தைகள், என் செயல்பாடுகள். அதே நேரத்திலே நான் மாணவ பருவத்திலிருந்து ஆசிரிய பருவத்தை நோக்கி செல்ல வேண்டும். கிறிஸ்துவாக நான் மாற வேண்டும். தீர்ப்பிடுகின்ற பொழுது ஞானத்தோடு தீர்ப்பிடவும், என்னுடைய பிள்ளைகள் என்னிடமிருந்து நல்ல கனிகளை பெற்று இந்த சமூகத்திலே மீண்டும் நல்ல மரமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய அருள் வரத்தை கேட்டு மன்றாடுவோம்.